வருவான்டா, இங்கே நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான்டா. ஐயோ என்னடா இது, நமக்கு பாடம் எடுத்த வாத்தி வர்றாப்புல. அவர் பாடம் எடுக்கும் போதே நம்ம கவனிக்க மாட்டோம், இப்போ எதுக்கு அவரை பார்த்துக்கிட்டு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எல்லாரும் புத்தகத்தை வச்சு தானடா படிப்பாங்க, நீ என்னடா போனை வச்சு படிச்சுக்கிருக்க? டாடி இப்பெல்லாம் எல்லாத்தையும் அவன் ஃபோன்லேயே அனுப்பி விட்ருவாங்க டாடி. அப்படியாடா, சரா சரா படிடா. டாடி முடி வெட்ட காசு தாங்க டாடி. நேற்று தானடா முடி வெட்ட காசு வாங்கிட்டு போனேன், மறுபடியும் ஸ்கூலில் வெட்டிட்டு வர சொல்லிட்டாங்க டாடி. இப்போ உன்னைய கூட்டு போய் மொட்டை தான் அடிச்சு விட போறேன் பாரு. என்னடா விளாண்டுக்கிட்டு திர்ற? டேய் என்னடா எல்லாரும் ஏன் வீட்டில் இருக்கீங்க? இன்னைக்கு உன் பிறந்த நாள் மறந்துட்டியா மச்சான்? அதுக்கு போடா, பையன் எல்லாம் பசியில் இருக்காங்க, சாப்பிடாதான் வாங்கிட்டு வாடா. ஆஹா, வாங்கின சம்பளத்தை முடிக்காம போக மாட்டாங்க அவளே. இன்னைக்கு நம்ம மேட்ச்ல தோத்ததுக்கு நீ ஒருத்தன் தான்டா காரணம். தெரியுமுடா நீங்க என்னைய தான் குறை சொல்லுவீங்கன்னு. நண்பா, நம்ம சாப்பிட்டதுக்கு நீ காசு கொடுத்துருவேல, என்கிட்ட எங்க காசு இருக்கு? அப்ப நீயும் கொண்டு வரலையா? நானே உன்னையும் நம்பி தானடா வந்தேன். ஏண்டா சும்மாவே சுத்தி இருக்க, ஏதாவது வேலைக்கு வேலைக்கு போக வேண்டியதானே? நீங்க என்ன சார் வேலை பார்க்குறீங்க? நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். மதியம் 2 மணிக்கு கூப்பிட வர சொன்னேன், சாயந்தரம் 6 மணி ஆயிருச்சு. ஆனால் இன்னும் என் நண்பன் என்னை கூப்பிட வரலையே. இவ்வளோ நேரம் இருந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போம், என் நண்பன் கண்டிப்பாக வருவான். மச்சான் டூர் போனப்போ போட்டோ எடுத்தோம்ல, இல்லை நீ ஒருத்தன் மட்டும் தான்டா ரொம்ப அழகா இருக்க. சரா சரா எல்லாத்தையும் அனுப்பி விட்றா. என்ன மச்சான் இதான் உங்க வீடா? இல்லை மச்சான் இங்கே தான் வேலை பார்க்குறேன். ஓ தோட்டக்காரனா? பின்ன உங்க கூட சேர்ந்து சுத்தினா தொழிலதிபராடா ஆக முடியும், வேலையை பார்த்துட்டு போங்கடா. மச்சான் இவர் தான் கம்பெனி ஓனர். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேலையில ஜாயின் பண்ணி. இவனாடா கம்பெனி ஓனர், பார்க்கறதுக்கு வழிப்பறி பண்ற மணி இருக்கானே. அண்ணே ரொம்ப பசிக்குது, ஏதாவது நல்ல கடையா பார்த்து பிரியாணி வாங்கிட்டு வாங்கண்ணே. ஏண்டா உன்னை கடத்திட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், பயமே இல்லாம சாப்பாடை கேட்குற? ஏனே சின்ன புள்ள பசிச்சா பசிக்கும் தானே சொல்லுவேன், பின்ன நானா சோறாக்கியா சாப்பிட முடியும்? டேய் தூங்குன போதும்டா, எந்திரா. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குனாலே நல்லதுதான்டா. வீட்டில் காலேஜ் போகிறதுக்கு புது பைக் வாங்கி தர சொன்னேன், ஆனால் சைக்கிள் வாங்கி வச்சிருக்காங்க. சரி இருக்கிறத வச்சு கொஞ்ச நாள் பொழப்பு ஓட்டுவோம்.